ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது Rakshana kitchen and vlog. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சுவையான சேப்பங்கிழங்கு வச்சு காரக்குழம்பு தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப வித்தியாசமான முறையில் இந்த குழம்பை வந்து செய்ய போகிறோம். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா நம்ம சாதத்துக்கு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இட்லி தோசைக்கு கூட சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ சேப்பங்கிழங்கு பிடிக்காத குழந்தைங்களுக்கு கூட இது மாதிரி குழம்பு செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம டெய்லி போடக்கூடிய வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சேப்பங்கிழங்கு பார்த்திங்கன்னா நான் ஒரு 5 சேப்பங்கிழங்கு எடுத்திருக்கேன். அதோட தோலெல்லாம் நீக்கிட்டு நம்ம வந்து ஒரு 2 விசில் விட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னு பார்த்திங்கன்னா, சின்ன வெங்காயம், அடுத்தது காஷ்மீர் மிளகா ஒன்று எடுத்திருக்கேன், மிளகு சீரகம் ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்தது ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு பொரிஞ்சதும் வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தோன்னா சீக்கிரமாக வதங்கிடும். அடுத்தது கருவேப்பிலை போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். சேப்பங்கிழங்கை பார்த்திங்கன்னா ஒரு விசில் 2 விசிலுக்கு நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கணும். ரொம்ப குழைய விடக்கூடாது. ஓரளவுக்கு வந்து வெந்து இருந்தால் போதும். நம்ம வந்து ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணிவிட்டு அதை வந்து சேர்க்க போகிறோம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு மட்டும்தான் நான் தட்டி போட்டிருக்கேன். அடுத்தது ஒரு 3 பெரிய தக்காளி எடுத்தேன். அதை வந்து மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துன்னு வந்திருக்கேன். அதையும் வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
அடுத்தது தேவையான அளவுக்கு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சும்மா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இதையும் வந்து கலந்து விட்டுக்கலாம். கலந்துட்டு இது பார்த்திங்கன்னா ஒரு 2 நிமிஷம் இல்லைன்னா 1 நிமிஷத்துக்கு நல்லா வந்து இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். அந்த டைமில் நம்ம ஒரு எலுமிச்சம் சைஸ் அளவுக்கு புளியை வந்து தண்ணியில் ஊற வச்சிடலாம். தக்காளியுடைய அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வந்து இது மாதிரி கொதிக்க விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பார்த்திங்கன்னா இது 1லேருந்து ஒரு 8 நிமிஷத்துக்கு வந்தது. ஸோ கொஞ்சம் நல்லா ட்ரை ஆகணும். ட்ரை ஆகிட்டு அந்த எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு வரும். நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வேக வச்சு எடுத்த சேப்பங்கிழங்கு இதில் சேர்த்துக்கலாம். சேப்பங்கிழங்கு பார்த்திங்கன்னா வேக ரொம்ப குழைய விடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். வேக வச்சதை வந்து நல்லா ஸ்லேஸ் ஸ்லேஸாக கறி, அதாவது வந்து நல்லா கடிக்கிற அளவுக்கு நல்லா ஸ்லேஸ் ஸ்லேஸாக கட் பண்ணிவிட்டு இதில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையுமே வந்து ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நம்ம வந்து அப்படியே குக் பண்ணிக்கலாம். ஸோ தட்டை போட்டு மூடிட்டேன். அடுத்ததாக பண்ணிங்கன்னா ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் வந்து நம்ம அரைச்சோம் இல்லையா, வெங்காயம், காஞ்ச மிளகா, மிளகு, சீரகம் அரைச்சதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். நல்லா பேஸ்ட் பண்ணதை சேர்த்துட்டு திரும்பவும் நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு தட்டை போட்டு மூடிட்டு கொஞ்ச நேரத்துக்கு திரும்ப வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், சூப்பராக எண்ணெய்லாம் ஓரளவுக்கு பிரிஞ்சு வந்திருக்கு. காயுமே நல்லா கலந்துருக்கு. இதில் அப்படியே வந்து நம்ம மிளகாத்தூள் மசாலாலாம் போட்டு கூட அப்படியே கொஞ்ச நேரம் ஒரு நிமிஷத்துக்கு இது பண்ணிவிட்டு கூட நம்ம இது மாதிரி ட்ரையாக எடுத்துக்கலாம். இல்லை தண்ணி வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். நான் பார்த்திங்கன்னா வெறும் மிளகாத்தூள், அடுத்தது பார்த்திங்கன்னா சிக்கன் மசாலா சேர்த்துருக்கேன். இதில் சிக்கன் மசாலா, தனியாத்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து கரம் மசாலா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். அடுத்தது குழம்பு மிளகாத்தூள் பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி வந்து நம்ம வெறும் மிளகாத்தூளே இதில் சேர்த்துருக்கோம். ஸோ அதுவுமே கொஞ்சம் காரம் இருக்கும். நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுத்ததாக நம்ம கரைச்சி வச்ச புளி தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா வடிகட்டி வச்சுருக்கேன். ஸோ இதில் சேர்த்துட்டு இதையுமே கலந்து விட்டுக்கலாம். இதை கலந்துட்டு ஒரு நிமிஷம் நீங்கள் அப்படியே விட்டுட்டு கூட இந்த ட்ரை ஸ்டேஜ்லேயே வந்து நீங்கள் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அப்படி தண்ணியாக வேண்டும் அப்படின்னா தண்ணி கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு கொதிக்க விட்டுக்கலாம்.
ஸோ நான் வந்து எனக்கு கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும், அதனால் வந்து நான் ஒரு 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். 3 டம்ளர் தண்ணி சேர்த்தாச்சு. கலந்து விட்டுக்கலாம். உப்பு இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு உப்பையும் சேர்த்துக்கலாம் கொஞ்சம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா குக் பண்ணி எடுத்துக்கலாம் நம்ம. உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்தது, அதனால் நான் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடிட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வந்து இதை கொதிக்க விடலாம். நல்லா கொதிக்கட்டும். இடையில இடையில வந்து நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு இது மாதிரி தழவி விட்டுக்கலாம். தட்டை போட்டு மூடியாச்சு. நல்லா கொதிக்கட்டும். அந்த எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு வரணும். இங்கே பாருங்கள், சூப்பராக ஓரங்கள்லாம் பாருங்கள், எண்ணெய் வந்து சூப்பராகவே பிரிஞ்சு வந்திருக்கு. இது மாதிரி இருந்தாலே நம்மளுக்கு வந்து குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சுன்னு அர்த்தம். எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்தது அப்படின்னா. சூப்பரான சேப்பங்கிழங்கு காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது பார்த்திங்கன்னா நம்ம சாதத்துக்கு சாப்பிடலாம். அதே போல் பார்த்திங்கன்னா இட்லி, தோசை இது மாதிரிக்கும் நம்ம வந்து தொட்டுட்டு சாப்பிட்லாம். நல்லாயிருக்கும். நல்லா சேர்வா மாதிரி இருக்குது பாருங்கள். சப்பாத்தி, பரோட்டா கூட இது சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். அதே மாதிரி வந்து இந்த காயெலாம் பாருங்கள், நல்லா கருப்படணும். இங்கே பாருங்கள், அப்படியே கடித்து சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கு மாதிரி அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். சேப்பங்கிழங்கும் ஸோ பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். கடைசியாக வந்து கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். ஸோ நான் வந்து இப்போ சாப்பிட போகிறேன். அதனால் வந்து தட்டில் வந்து சாப்பாடு போட்டுட்டேன். சுண்டல் பார்த்திங்கன்னா வேக வச்சு வச்சுருக்கேன். ஸோ பசங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ் அதுதான் இன்றைக்கி ஸ்கூலுக்கு. ஸோ அதையுமே நான் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். Okay friends, bye.